தமிழில் இருந்து கன்னடம் பிறந்தது என எந்த அடிப்படையில் பேசினீர்கள் என்று கமலஹாசனுக்கு கர்நாடக நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. நீங்கள் என்ன வரலாற்று ஆய்வாளரா அல்லது மொழியியல் வல்லுநரா என கமலஹாசனுக்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழில் இருந்து கன்னடம் பிறந்ததற்கான ஆதாரங்கள் உங்களிடம் உள்ளதா என கமலஹாசனுக்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கமலஹாசனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மக்களின் உள் உணர்வுகளை புண்படுத்தக்கூடாது என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றனர். நடிகர் கமலஹாசனின் பேச்சால் சமூக நல்லிணக்கம் பாதிக்கப்பட்டுள்ளதாக நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். தமிழில் இருந்து கன்னடம் பிறந்தது என எந்த அடிப்படையில் பேசினீர்கள் என்று கமலஹாசனுக்கு கர்நாடக நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. தக்லைஃப் திரைப்பட நிகழ்ச்சியில் தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்று பேசிய நிலையில் கர்நாடகாவில் கமலஹாசனுக்கு எதிராக போராட்ட குரல்கள் வலுக்க தொடங்கியிருந்த நிலையில் கர்நாடகாவில் தக்லைஃப் திரைப்படத்தை வெளியிடுவதற்கு காவல்துறை பாதுகாப்புடன் திரையரங்குகளுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று கமலஹாசன் தரப்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அந்த வழக்கு தொடர்பாக தமிழிலிருந்து கன்னடம் பிறந்ததற்கான ஆதாரங்கள் உங்களிடம் உள்ளதா என கமலஹாசனுக்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கமலஹாசனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மக்களின் உள் உணர்வுகளை புண்படுத்தக்கூடாது என்று நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். மன்னிப்பு கேட்க முடியாது என்றால் உங்களின் படத்தை ஏன் கர்நாடகாவில் திரையிட வேண்டும் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.